தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நாய் குறுக்கே வந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து டீக்கடை வளாகத்திற்குள் ஆம்னி வேன் புகுந்து விபத்திற்குள்ளானது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியை சேர்ந்த கண்ணன் என்பவர் திருநெல்வேலியில் நடைபெற்ற அவரது உறவினர் நிகழ்ச்சிக்காக தனது குடும்பத்தினருடன் ஆம்னி காரில் சென்றிருந்தார். விழாவை முடித்து மீண்டும் பெரியகுளம் நோக்கி வந்து கொண்டிருந்த போது ஆண்டிப்பட்டி நகர் பகுதிக்குள் வந்தபோது சாலையின் குறுக்கே திடீரென நாய் குறுக்கிட்டுள்ளது. நாய் மீது மோதாமல் இருப்பதற்காக ஆம்னி வேனை இடதுபுறமாக திருப்பிய போது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரம் இருந்த போக்குவரத்து சிக்னல் கம்பி மற்றும் தனியார் வணிக வளாக கட்டிடத்தின் பாதுகாப்பு கம்பியை உடைத்து டீ கடை வளாகத்திற்குள் புகுந்தது. நல்வாய்ப்பாக டீ டீ கடை பூட்டப்பட்டிருந்ததால் அசம்பாவித சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை. வாகனத்தை ஓட்டி வந்த நபர் மட்டுமே காயமடைந்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மற்றபடி காரில் பயணம் செய்த அனைவரும் காயமின்றி உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்து ஆண்டிப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.